இந்தியால மிகப்பெரிய பணக்காரர் பட்டியல ரெண்டாவது இடத்துல இருக்காரு அதானி. துறைமுகங்கள் ஆரம்பிச்சு எரிசக்தி வரி அவரோட பிசினஸ் வந்து பரவி இருக்கு. அப்படி இருக்க அதானி இப்போ ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்காரு. அது எங்கன்னா அமெரிக்கால தன்னோட நிறுவனம் வந்து ஒப்புதல் பெறத்துக்காக $250 பில்லியன் வந்து லஞ்சமா கொடுக்கப்பட்டதாகவும் அதை வந்து அதானி மறைச்சிருக்காருன்னு அமெரிக்க நீதிமன்றத்துல குற்றம் சுமத்தப்பட்டிருக்காரு. இதை வந்து அதானியோட குடும்பம் வந்து மறுத்திருக்காங்க. அது வந்து ஆதாரமற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கால இதுவே முதல் முறை ஒரு இந்திய தொழிலதிபர் மேல இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதனால அவரோட உலகளாவிய லட்சியங்களுக்கு சரிவு ஏற்படும்னு சொல்லப்படுது. இந்த குற்றச்சாட்டால அதானி குடும்பம் தொடர்புடைய பங்குகள் பார்த்தா 20% சரிவை சந்திச்சிருக்கு. அதே மாதிரி கடந்த ஆண்டு வந்து ஹிண்டர்பர்க் வெளியிட்ட அதானி பற்றிய குற்றச்சாட்டால அதானி குடும்பம் வந்து 150 பில்லியன் வந்து இழந்திருக்காங்க போன வருஷம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது, பிரதமர் மோடி அவர்களுக்கும் அதானிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா அதானியும் குஜராத்ல இருந்து வந்தவர் தான். குஜராத்ல இருந்துட்டு அங்க முதலமைச்சர் ஆயிட்டு பிறகுதான் இப்ப PM Modi ஆயிருக்காரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பல வேலைகளை செஞ்சுட்டு வர்றதா எதிர்கட்சியில இருக்கவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அமெரிக்காவிற்கும் இந்தியாவுக்கும் ஏற்கனவே பல சிக்கல் இருக்கு. அதே மாதிரி நியூயார்க்ல அமெரிக்க குடிமகனான குர்பத்விங் அவர் கொல்லப்பட்ட வழக்குல இந்திய அதிகாரி ஒருவரோட சதி இருக்குன்னு அமெரிக்க அரசு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதை பத்தி ட்ரம்ப் அவர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறது தெரியல. அதே மாதிரி மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் நல்ல உறவு இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள்னு சொல்றாங்க. கௌதம் அதானியும் அவரோட உறவினர் சாகரும் சேர்ந்து சூரிய சக்தி விநியோகம் செய்யறதுக்காக ஒப்பந்தம் பெறதுக்காக மட்டும் $250 மில்லியன் லஞ்சமா கொடுத்திருக்கிறதா வழக்கறிஞர்கள் அலுவலகத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அரசு வழக்கறிஞர் அலுவலகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2021 மற்றும் 2022 இந்த ஆண்டுகள்ல அதானி மற்றும் பலர் இந்தியால போய் அரசு ஊழியர்களை சந்திச்சு மின் விற்பனை செய்யறதுக்காக ஒப்பந்தம் பெறுறாங்க இல்லையா, அதுக்காக லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாநிலங்கள்னா ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்கள்ல மின் விற்பனை செய்ததுக்காக SECAயோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்துல அதிகாரி ஒருவருக்கு வந்து $280 பில்லியன் கொடுத்ததாகவும் அதுக்கு ஈடா அவங்க என்ன பண்ணணும்னா SECA கிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தமும் பண்ணிருக்காங்க. சாகர் மற்றும் அதானி, அப்புறம் அதானி அவர்களோட கிரீன் எனர்ஜி அந்த நிறுவனத்துல இருக்க தலைமை அதிகாரி, இவங்க எல்லாருமே பார்த்தா இந்த லஞ்சம் பற்றிய விவகாரங்களை போன்ல ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அந்த போன்ல வந்து அந்த லஞ்சம் பற்றிய விவகாரங்களுக்கான புகைப்படங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த லஞ்ச பணத்தொகை எவ்வளவுனா $8 கோடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அந்த லஞ்சத்தை வழங்குறதுக்காக ஆஷீர் பவர் நிறுவனத்துல இருக்க அதிகாரிகளோட அதானி வந்து கலந்துரை செஞ்சிருக்காரு, லஞ்சத்தை எப்படி வழங்குங்கிற மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பல நாடுகள்ல பார்த்தா அதானி அவர்கள் ரொம்ப சர்ச்சைக்குள்ளவராகவே இருக்காரு. 2017ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியால அப்படிதான் ஒரு சர்ச்சை வந்துச்சு. அது என்னன்னா, ஆஸ்திரேலியால குயின்ஸ்லாண்ட்ல வந்து ஒரு நிலக்கரி சுரங்கம் இருக்கு. அந்த நிலக்கரி சுரங்கத்துக்கான ஒப்பந்தம் பார்த்தா அதானி என்டர்பிரைசஸ்க்கு கிடைச்சிச்சு. ஆக்சுவலா சொல்ல போனா ஆஸ்திரேலியா மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம் அங்கதான் இருக்கு. அதே மாதிரி குயின்ஸ்லாண்ட்ல இருக்க மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு, அது எப்படி அதானிக்கு இது கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி குயின்ஸ்லாண்ட்ல இருக்க மக்கள் எல்லாருமே வீதிகள்ல வந்து போராட்டம் செஞ்ச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா ஸ்டாப் அதானி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேகை செட் பண்ணி அதானி நிறுவனத்துக்கு எதிராக அவங்க வந்து போராட்டம் நடத்துனாங்க 45 நாட்களா. அதே மாதிரி இலங்கையிலையும் 2022ஆம் ஆண்டு ஜூன் மாசம் இலங்கையோட மின் வாரியத்தோட தலைவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி வந்து இலங்கையோட மின் திட்டத்தை வந்து அதானி குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போதைய ஜனாதிபதியா இருந்த கோட்டபயா ராஜபக்சேவுக்கு அழுத்தம் தந்தாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டையும் சொல்லியிருந்தாரு. அதானி குழுமத்தோட இருந்த அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து பண்ணிட்டாங்க கென்யா அரசு. ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்தித்து இந்த வழக்கை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்க நீதிமன்றத்துல பதிவான இந்த வழக்கு மூலியமா அதானியும் அவரோட குழுமமும் இந்தியா மற்றும் அமெரிக்க விதிகளை மீறி இருக்காங்க அப்படிங்கறத தெளிவா அம்பலப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்படி ஊழல் செஞ்ச ஒருத்தவரை ஏன் இன்னும் கைது செய்யப்படல அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இந்த நாட்டுல முதலமைச்சர்லாம் ஈஸியா கைது பண்ணி சிறையில அடைச்சிருவாங்க, ஆனா 2000 கோடி ஊழல் செஞ்ச ஒரு தொழிலதிபரை சிறையில அடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம நாட்டோட பிரதமர் அதாவது நரேந்திர மோடி அவர்கள் அதானியை பாதுகாக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. நாடாளுமன்றத்துல ஒரு குழு அமைச்சு இந்த விவகாரம் பற்றி விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். போஸ்ட் பாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Stay tuned with Darwin.